Hi friends, welcome to SM Trendy Sarees. இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்க கலெக்ஷன் ஸ்வீட் கிரேப் சில்க் சாரீஸ் தான். ஸோ கேட்லாக் வியூ பார்த்துக்கோங்க. ஒவ்வொன்றா கலர் நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். ரொம்பவுமே ஒரு டார்க் கலர் ஷேட்ஸ் தான். ட்ரெடிஷ்னலாக இருக்கும் சாரீ. டெய்லி வியருக்கு அழகாக நீங்கள் இந்த சாரீஸ் கலெக்ஷனை சூஸ் பண்ணலாம். சாரியோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா ஜஸ்ட் 299 மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். 299 ரூபாய்க்கு சூப்பரான குவாலிட்டியில் நான் அந்த சாரீஸ் கொண்டு வந்திருக்கேன். ஸோ கிரேப் சில்க் அப்படின்றது உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ஒரு ஃபெமிலியரான மெட்டீரியல் தான். சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்கும், ஷைனிங்காகவும் இருக்கும். ஸோ வீடியோவில் நீங்கள் என்ன கலர் பார்க்குறீங்களோ சேம் அதே தான் உங்கள் கைக்கு கிடைக்கும். சாரியோட லென்த் பார்த்திங்க அப்படின்னா 6 meters தான் ஃப்ரெண்ட்ஸ் வரும். 6 மீட்டர் மட்டும் தான் இருக்கும். பேசிக்காகவே பிலோ 300 அப்படின்னாலே நமக்கு லென்த் வந்து அந்த அளவுக்கு தான் இருக்கும். ஸோ ஃப்ரீ ப்ளீட்ஸ் எடுத்து நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். வித் ப்ளவுஸ் சாரீ கலெக்ஷன் தான். ஃபேட்டாக இருக்கவங்களுக்கு கொஞ்சம் நீங்கள் இதிலேயே ப்ளவுஸ் தைக்கிறது அப்படின்றது கொஞ்சம் டஃப்பான விஷயந்தான். ஸோ மற்றபடிக்கு நீங்கள் சாரீ அழகாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டெய்லி வேர்க்கு ரொம்பவுமே ஒரு சூட்டபுளான சாரீஸ் கலெக்ஷன். ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு பிடிச்ச சாரியோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு அனுப்பி உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச சாரியை வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸை டெய்லி அப்டேட்ஸாக நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஸோ கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், ஒன்லி ஜிபே மட்டும்தான். ஜிபே ஃபோன்பேயில் நீங்கள் உங்களோட அமௌண்ட் அனுப்பிட்டு உங்கள் அட்ரஸ் அனுப்பிச்சிங்க அப்படின்னா வித்தின் 2 to 3 டேஸில் சாரீ உங்களை ரீச் ஆகிடும். ஸோ உங்களோட சப்போர்ட்டை கண்டினியூஸாக எனக்கு கொடுத்துட்டே இருங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.